வணக்கம், இது Tamilan24 தொலைக்காட்சியின் உலக செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரெக்சிட் நடைமுறை எதிரொலி. லண்டன் ரயில் பயணிகளிடம் நேற்று பாரிஸில் சுங்க பரிசோதனைகள். பீதியை கிளப்பும் பிரான்ஸ் ஜோதிடர், உலகத்துக்கு 2021 காத்திருக்கின்ற ஆபத்துக்கள். தொடர்ந்து மோசமடையும் நிலைமை, லண்டனில் எடுபடாத கடுமையான ஊரடங்கு. இந்தியாவிலும் தோன்றிய மர்ம உலோகத்தூண், படையெடுக்கும் மக்கள். ஜோ பைடன் டிரம்பின் பனிப்போர் கொள்கையை முடிவுக்கு கொண்டு வருவார், சீனா நம்பிக்கை. இத்தாலியில் பட்டாசு சத்தத்தால் கொத்து கொத்தாக செத்து மடிந்த பறவைகள். பைசர் தடுப்பூசி போட்ட பெண் மருத்துவர் அரை மணி நேரத்தில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. இனி விரிவான செய்திகள். பிரெக்சிட் நடைமுறையின் எதிரொலி. லண்டன் ரயில் பயணிகளிடம் நேற்று பாரிஸ் சுங்க பரிசோதனைகள். புத்தாண்டு பிரெக்சிட் வர்த்தக ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்த பிறகு நேற்று முதலாவது ஏரோஸ்டார் ரயில் லண்டனிலிருந்து பாரிஸ் வந்தடைந்தது. நேற்று பகல் 12:49 மணிக்கு பாரிஸ் கார்டோ நோர்ட் ரயில் நிலையத்தில் லண்டன் பயணிகளுக்கான மேடை வந்தடைந்த ஏரோஸ்டார் ரயிலிலிருந்து இறங்கிய பயணிகளுக்கு அங்கு வழமைக்கு மாறான ஆச்சரியமான பரிசோதனைகள் காத்திருந்தன. சுங்க அதிகாரிகளையும் அவர்களுடைய சோதனைகளையும் பயணிகள் அங்கு எதிர்கொள்ள நேரிட்டது. மது வகைகள் மற்றும் சிகரெட் புகையிலை பொருட்கள் சோதனையிடப்பட்டன. 300 ஈரோக்களுக்கும் அதிகமான பெறுமதியான பொருட்களை தமது பொதிகளில் எடுத்து வந்த பயணிகளிடம் அவற்றுக்கான ஆவணங்கள் பரிசோதிக்கப்பட்டன. பழக்கத்தில் இல்லாத இந்த புதிய சோதனைகள் பயணிகளுக்கு ஆச்சரியமளித்தன. எனினும் தாமதங்கள் எதுவுமின்றி விரைவாக சோதனைகள் நடத்தப்பட்டன. பிரிட்டனிலிருந்து வருகின்ற பயணிகள் இறைச்சி, பால் மற்றும் பாற்பொருட்கள் போன்றவற்றை ஐரோப்பிய ஒன்றியத்தின் எல்லைக்கு எடுத்து வருவது தடை செய்யப்பட்டுள்ளது. பூக்கள், மரக்கறி, பழங்கள், மரக்கன்றுகள் போன்றன உயிரியல் சோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்படும். புதிய சோதனை நடைமுறைகள் தொடர்பாக சுங்க பணியாளர்கள் பயணிகளுக்கு விளக்கம் அளித்தனர். நேற்று பாரிஸிலிருந்து லண்டன் சென்றடைந்த பயணிகளும் அங்கு இதுபோன்ற புதிய நடைமுறைகளை கடந்து செல்ல நேர்ந்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனில் இந்த கால்வாயை தாண்டி வந்த வாகனங்களும் கலே பகுதியில் நேற்று சுங்க பரிசோதனைகளை சந்தித்த பிறகே வெளியேற முடிந்தது. 47 ஆண்டுகால உறவுக்கு பின்னர் ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு பிரிட்டன் உத்தியோகபூர்வமாக விலகியிருப்பதை அடுத்து இரு நாடுகளுக்கும் இடையே இருந்து வந்த கட்டுப்பாடுகளற்ற சுதந்திரமான பயணிகள் மற்றும் பொருள் போக்குவரத்துகள் முடிவுக்கு வந்துள்ளன. பீதியை கிளப்பும் பிரான்ஸ் ஜோதிடர், உலகத்துக்கு 2021 காத்திருக்கும் ஆபத்துக்கள். 2021 என்னென்ன முக்கியமான நிகழ்வுகள் நடக்கும் என நாஸ்ட்ரடாமஸ் கணித்துள்ளதை பார்க்கலாம். பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர் நாஸ்ட்ரடாமஸ். இவர் சுமார் 465 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்தவர். ஆனால் வருகின்ற காலத்தில் நடக்கக்கூடியவற்றை முன்கூட்டியே கணித்தது மட்டுமில்லாமல் அவை நிஜமாகவே நடந்த வரலாறும் உள்ளது. ஹிட்லரின் எழுச்சி, முன்னாள் அமெரிக்க அதிபர் கென்னடியின் கொலை, 9/11 தாக்குதல் உள்ளிட்டவற்றை நாஸ்ட்ரடாமஸ் முன்கூட்டியே கணித்துள்ளார். 3797ஆம் ஆண்டு வரை இவர் பல விஷயங்களை கணித்துள்ளார். அதில் 2021ஆம் ஆண்டில் என்னென்ன கணித்து சொல்லியிருக்கிறார் என்பதை இனி பார்க்கலாம். ஜாம்பிகளின் எழுச்சி, பாதி மரணமடைந்து பாதி உயிருடன் சுற்றக்கூடிய மனிதர்களை உருவாக்கும் நோய் 2021 பரவத் தொடங்கும் எனவும் ஏராளமானவர்கள் உயிரிழப்பார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். உலக பஞ்சம் 2021ஆம் ஆண்டில் மிகப்பெரிய அளவில் ஏற்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல இந்த ஆண்டில் மிகப்பெரிய உணவு பஞ்சம் ஏற்படும் என்று ஐக்கிய நாடுகளும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. விண்கல் தாக்குதல், தீயால் வான்வழி தாக்குதல் நடத்தப்படும் எனவும் மிகப்பெரிய விண்கல் தாக்கப் போவதாகவும் நாஸ்ட்ரடாமஸ் தனது புத்தகத்தில் தெரிவித்துள்ளார். நிலநடுக்கம் மேற்குலகத்தில் மிகப்பெரிய இயற்கை சீற்றமாக நடைபெறும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். குறிப்பாக நிலச்சரிவு அல்லது நிலநடுக்கம் ஏற்படும் என குறிப்பிட்டுள்ளார். மூன்றாம் உலகப் போர் மிகப்பெரிய உலக தலைவர்களின் மரணத்தின் விளைவாக மூன்றாம் உலகப் போர் உருவாக்கும் ஆபத்து இருப்பதாகவும் அவர் கணித்து குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து மோசமடையும் நிலைமை, லண்டனில் எடுபடாத கடுமையான ஊரடங்கு. 4 அடுக்கு கட்டுப்பாடு அமுலில் இருக்கின்ற பிரித்தானியா தலைநகர் லண்டனில் கொரோனா சோதனை மேற்கொள்ளப்பட்ட 4இல் ஒருவருக்கு தொற்று உறுதியானதாக சமீபத்திய தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய தரவுகளின்படி கிறிஸ்துமஸ் வரையிலான வாரத்தில் 149 பகுதிகளில் 61 பகுதியில் ஜூன் மாதத்திலிருந்து இல்லாத அளவுக்கு அதிகபட்ச COVID-19 உறுதியான விகிதம் பதிவாகியுள்ளது. இதில் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள 20 பகுதிகள் லண்டன் கிழக்கு மற்றும் தென்கிழக்கில் உள்ளன. லண்டன் கிழக்கு மற்றும் தென்கிழக்கில் COVID-19 வைரஸின் புதிய வகை காலடி எடுத்து வைத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மோசமான பாதிப்புக்குள்ளான சில இடங்களில் வைரஸ் கட்டுப்பாட்டில் இல்லை என சமீபத்திய தரவுகள் பரிந்துரைக்கின்றது. கடுமையான ஊரடங்கின் கீழ் உள்ள பகுதிகளிலும் கூட வைரஸ் தொடர்ந்தும் பரவுகிறது மற்றும் COVID-19 உறுதியான எண்ணிக்கை உண்மையான பாதிக்கப்பட்டவர்களின் விகிதத்தை குறைத்து மதிப்பிடுகிறது என்ற கவலையை இது தூண்டியிருக்கிறது. இந்தியாவில் தோன்றிய மர்ம உலோகத்தூண் படையெடுக்கும் மக்கள். உலகெங்கிலும் கிட்டத்தட்ட 30 நகரங்களில் திடீரென தோன்றி பரபரப்பை ஏற்படுத்திய மர்ம உலோகத்தூண் இப்போது இந்தியாவிலும் ஒரு இடத்தில் தோன்றி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அகமதாபாத்தில் உள்ள பூங்காவில் திடீரென தோன்றிய ஒற்றை தூண் உலோகத்தால் ஆனது மற்றும் கிட்டத்தட்ட 6 அடி உயரம் கொண்டது. இது போன்ற தூண் இந்தியாவில் தென்பட்டது இதுதான் முதல் தடவையாகும். அகமதாபாத்தின் தால்தேஜ் பகுதியில் உள்ள சிம்போனி பூங்காவில் இந்த தூண் காணப்பட்டுள்ளது. உலோக அமைப்பு தரையில் அமைக்கப்பட்டதாக தோன்றுகிறது. ஆனால் அதன் அடிவாரத்தில் தோண்டப்படுவதற்கான அறிகுறிகள் எதுவும் தெரியவில்லை. பூங்காவின் பணிபுரிகின்ற உள்ளூர் தோட்டக்காரரான அசாராம் இது பற்றி கூறுகையில், நான் மாலையில் வீட்டுக்கு சென்ற போது அது இல்லை. ஆனால் மறுநாள் காலையில் நான் வேலைக்கு திரும்பிய போது அந்த அமைப்பை கண்டு ஆச்சரியப்பட்டேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அகமதாபாத்தின் மர்ம உலோகத்தூண் அமைப்பு ஒரு பேசுபொருளாக மாறியுள்ள நிலையில் பெருமளவில் பூங்காவுக்கு படையெடுத்த மக்கள் அதன் முன்னின்று புகைப்படங்களையும் ஆர்வத்துடன் எடுத்து வருகின்றார்கள். உலகையே பீதியில் ஆழ்த்தியுள்ள இந்த மர்ம தூண் நிறுவியது யார் என்ற மர்மம் தொடர்ந்தும் நீடித்து வருகிறது. ஜோ பைடன் டிரம்பின் பனிப்போர் கொள்கையை முடிவுக்கு கொண்டு வருவார், சீனா நம்பிக்கை. ஜோ பைடன் டிரம்பின் பனிப்போர் கொள்கையை முடிவுக்கு கொண்டு வந்து இரு நாடுகளுக்கு இடையிலான இயல்பான உறவை மீட்டெடுப்பார் என சீனா நம்பிக்கை தெரிவித்துள்ளது. உலகின் இரு பெரும் பொருளாதார நாடுகளான அமெரிக்காவும் சீனாவும் கீரியும் பாம்புமாக மோதி வருகின்றன. ஜனாதிபதி டிரம்பின் 4 ஆண்டுகால பதவிக்காலத்தில் அமெரிக்கா சீனா இடையிலான உறவு முன்னெப்பொழுதும் இல்லாத வகையில் மோசமடைந்துள்ளது. வர்த்தகம், மனித உரிமை மீறல், கொரோனா வைரஸ் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் இரு நாடுகளுக்கும் இடையில் பனிப்போர் நிலவி வந்தது. இந்த நிலையில் அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற ஜோ பைடன் வருகின்ற 20ஆம் தேதி பதவியேற்கின்றார். அவர் பதவிக்கு வந்ததும் டிரம்பின் பனிப்போர் கொள்கையை முடிவுக்கு கொண்டு வந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான இயல்பான உறவை மீட்டெடுப்பார் என சீனா நம்பிக்கை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சீனா வெளியுறவு மந்திரி கூறும்போது, சமீபத்திய ஆண்டுகளில் அமெரிக்கா சீனா உறவுகள் முன்னோடி இல்லாத வகையில் சிக்கல்களில் சிக்கியுள்ளன. அமெரிக்காவின் புதிய நிர்வாகத்தால் இந்த நிலைமை மாறும் என்ற நம்பிக்கை வந்துள்ளது. புதிய நிர்வாகம் விவேகமான அணுகுமுறைக்கு திரும்பும், சீனாவுடனான உரையாடலை மீண்டும் தொடங்கும், இருதரப்பு உறவுகளுக்கு இயல்பு நிலை மீட்டெடுக்கும், ஒத்துழைப்பை மீண்டும் தொடங்கும் என்ற நம்பிக்கை எமக்குள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்தாலியில் பட்டாசு சத்தத்தால் கொத்து கொத்தாக செத்து மடிந்த பறவைகள். இத்தாலியில் பட்டாசு சத்தத்தால் காலையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நூற்றுக்கணக்கான பறவைகள் கொத்து கொத்தாக இறந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இத்தாலி தலைநகர் ரோமில் கொரோனா பரவல் காரணமாக புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது இரவு 10 மணிக்கு மேல் பட்டாசுகளை வெடிக்க தடை விதிக்கப்பட்டதோடு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் அதையும் மீறி பலர் பட்டாசுகளை வெடித்து புத்தாண்டை கொண்டாடியுள்ளனர். இந்நிலையில் புது வருட நாளன்று அதிகாலை ரோம் நகரில் காரில் சென்று கொண்டிருந்த ஒருவர் சாலையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நூற்றுக்கணக்கான பறவைகள் செத்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். பின்னர் அவர் அதை தனது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில், நண்பர்களே, நூற்றுக்கணக்கான பறவைகள் செத்து மடிந்து கிடக்கின்றன. இதை பார்ப்பதற்கு சங்கடமாகவும் நம்ப முடியாததுமாக உள்ளது.
நாம் வெடித்த பட்டாசுகளே இதற்கு காரணம் என்று அவர் வேதனை தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்துகின்ற நிலையில் சர்வதேச விலங்கு பாதுகாப்பு அமைப்பு பறவைகள் சாவுக்கு பட்டாசுகளே காரணம் என குற்றம் சாட்டியிருக்கிறது. இது குறித்து அமைப்பின் செய்தி தொடர்பாளர் கூறும்போது, பறவைகள் அதிக பட்டாசு சத்தத்தால் பயந்து இறந்திருக்கலாம். திடீரென்று பட்டாசு வெடிக்கும் போது பறந்து கொண்டிருக்கின்ற பறவைகள் சத்தத்தில் நிலை குலைந்து ஒன்றுக்கொன்று மோதிக்கொள்ளும். சுவர்கள், ஜன்னல்கள், மின் இணைப்புகள் மோதிவிடும். மாரடைப்பால் கூட இறந்து போயிருக்கலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். பைசர் தடுப்பூசி போட்டுக்கொண்ட பெண் மருத்துவர் அரை மணி நேரத்தில் ஐசியூவில் அனுமதி. கொரோனா தடுப்பூசி தடுக்க பைசர் தடுப்பூசி போட்டுக்கொண்ட பெண் மருத்துவர் ஒருவர் அரை மணி நேரத்தில் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளார். மெக்சிகோவில் வசித்து வருகின்ற 32 வயதான பெண் மருத்துவர் ஒருவருக்கு கொரோனா பாதிப்புகளை தடுக்கும் வகையில் பைசர் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. ஆனால் அவருடைய உடல்நிலை மோசமடைந்துள்ளது. இதனால் அவர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது பற்றி அந்த நாட்டின் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில், அந்த பெண் மருத்துவருக்கு பைசர் தடுப்பூசி போடப்பட்ட அரை மணி நேரத்தில் தசை பலவீனம் மற்றும் சுவாச கோளாறுகள் உள்ளிட்டவை ஏற்பட்டு உள்ளன என்று தெரிவித்துள்ளது. இந்த பக்க விளைவுகள் பற்றி ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. அவருக்கு என்செபலோமைலிட்டிஸ் பாதிப்பு இருக்கக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. சிகிச்சையை அடுத்து அவருடைய நிலை சீராக உள்ளது. அவர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.